இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். எங்களுடைய அடுத்த பிரதமர் வேட்பாளர், நாங்கள் ரொம்ப தீவிரமாக ஆதரிக்கக்கூடிய வலதுசாரி, சங்கிகளுக்கெல்லாம் தலைமை சங்கி, நம்ம ரஜினிகாந்தே காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறக்கூடிய அளவுக்கு ஒரு ஞானி சாமியார், உத்தரப்பிரதேசனுடைய முதல்வர் yogi adityanath பதினாறாயிரம் மதராசாக்களை மூடிட்டாரு. ஒரு வந்து ஃபயர் பிராண்ட் ஹிந்து லீடர் அவரு. வரலாற்று சிறப்பு மிக்க மூவ் இது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல இப்படியான ஒரு தாக்குதலை அவர் தொடுத்திருக்காருன்னு அவரை பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்த வேளையில சங்கிகளும் வலதுசாரிகளும் இந்த ஆக்ஷனை பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்த வேளையில உச்சநீதிமன்றம் அதற்கு தடை விதித்திருக்காங்க. தலையிலேயே கொட்டி அமைச்சிருக்காங்க. நடந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, பதினாறாயிரம் மதராசாக்களை அவர் மூடினாரா, அந்த பின்னணியில என்ன நடந்தது அண்ட் இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் yogi adityanath பதினாறாயிரம் மதராசாக்களை மூடினாரான்னு கேட்டீங்கன்னா டெக்னிக்கலி அவர் வந்து மூடல. அந்த மதராசாக்களை கவர்ன் பண்ணக்கூடிய ஒரு சட்டம், Uttar Pradesh Madrasa board of education act, அந்த சட்டம் வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக அந்த சட்டம் இருக்கு. அது வந்து ஒரு எல்லாரும் இங்கே கல்வி கற்கணும், ஒரு நல்ல வாழ்க்கையை அமைக்கணும், அதற்கான ஸ்கோப் வந்து சயின்ஸ் கத்துக்கணும், ஹிஸ்டரி கத்துக்கணும், சிவிக்ஸ் கத்துக்கணும், ஜியாகிரபி கத்துக்கணும், எல்லாத்தையுமே கத்துக்கணும். அது கூட சேர்ந்து மற்ற அறிவுகளும் இருக்கணும். அந்த படிப்பை படிக்கக்கூடிய ஒரு கல்வியை கற்கக்கூடிய குழந்தைகள் அவங்க வருங்காலத்துல ஒரு நல்ல இடத்துக்கு போகணும். அந்த மாதிரியான கல்வி வந்து மதராசாக்கள்ல கத்துக் கொடுக்கப்படுவதில்லை. அந்த சட்டம் வந்து ஒரு ஒற்றை மதத்தை நோக்கி, ஒரு சிந்தனை நோக்கி அந்த ஆஹ் மதராசாக்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. வெறும் இஸ்லாமிய அறிவு, அதுல இருக்க சப்ஸ்டன்ஸ், அதுல இருக்க விஷயங்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக உங்களுக்கு போதிக்கப்படுது, கற்றுக் கொடுக்கப்படுது. இது வந்து இந்தியாவினுடைய செக்யூலரிசத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி Uttar Pradesh Madrasa board of education act அன்கான்ஸ்டியூஷன்ற உத்தரவை வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் போடுறாங்க. எப்போ அப்படின்னா ஒருத்தர் போய் வழக்கு போடுறாரு, இதனுடைய தன்மை குறித்து ஒரு வழக்கு போடப்படுது. அந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது நீதிபதிகள் இந்த கருத்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க. எப்படி அது வந்து ஒரு ஒற்றைத்துவமாக இருக்கு, என்னென்ன விஷயங்களை அங்க டீச் பண்றாங்க, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த முடிவை வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் எடுக்கிறாங்க. கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த உத்தரவை வந்து பிறப்பிக்கிறாங்க. அதன் பின்னணியில தான் yogi adityanath எல்லாரும் கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசல பதினாறாயிரம் ஆஹ் மதராசாக்கள் இருக்கு, அங்க வந்து மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. பதினேழு லட்சம் மாணவர்கள் உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்க. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் அங்க வேலை பாக்குறாங்க. சோ இவங்க எல்லாரும் உடனடியாக ரியாக்ட் பண்றாங்க. இது வந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லி இவர்கள் வந்து இந்த இதை எதிர்த்து இதை ஸ்டே பண்ணணும். அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரப்பிரதேச மதராசா போர்ட் ஆஃப் எஜுகேஷன் ஆக்டை தடை செய்ததை, அதை வந்து ரத்து செஞ்சதை நம்ம வந்து அதை கவுண்டர் பண்ணணுன்ற வகையில உச்சநீதிமன்றத்தை வந்து நாடுறாங்க. உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையின் போது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அன்கான்ஸ்டிடியூஷனல்னு அலகாபாத் உயர்நீதிமன்றம் சொன்னதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த இப்போதைக்கு இந்த வழக்குல வந்து நான் அந்த ஸ்டேவை போடுறேன், முதல்ல அவங்க வந்து இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், அந்த Uttar Pradesh board of education act அப்படின்றதே அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்றது நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அதற்குள்ளேயே வந்து அவங்க போல ரொம்ப வந்து தப்பா அதை புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, அலகாபாத் உயர்நீதிமன்றம் இந்த விவகாரத்தை ரொம்ப குறுகிய பார்வையோடு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோன்ற சந்தேகத்தை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி எழுப்பியிருக்காரு. அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உத்தரவை வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு. இந்த ஸ்டேவை முன் வச்சுதான் இவர்கள் எல்லாரும் போயிருந்தாங்க. அதாவது அந்த மதராசா மதராசாவை சார்ந்து இயங்கக்கூடிய நபர்கள் அவர்கள் எல்லாரும் உச்சநீதிமன்றம் போனது அப்படின்றது ஸ்டே கோரி தான் போயிருந்தாங்க. அதற்கு உடனடியாக ஸ்டே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று தினம் அந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்தது. ஜூலை வாரத்துல நாங்க இந்த வழக்கை விசாரிக்கிறோம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டேட் தரப்புல இருந்தும் பல்வேறு தகவல்கள் கொடுக்கப்பட்டது. ஆஹ் உத்தரப்பிரதேச அரசு தரப்புல இருந்து அண்ட் தல ஒன்றிய அரசு என்ன நினைக்குது, இவர்கள் தரப்புல இருந்து என்ன நினைக்குதுன்ற தொடர்பான எல்லா தகவல்களையும் நீதிமன்றத்துல கொடுத்திருக்காங்க. கடந்த மார்ச் இருபத்தி ரெண்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் அதை அன்கான்ஸ்டிடியூஷன் சொன்னதுல இருந்தே பல்வேறு வழக்குகள் போடப்பட்டது. அதை ரெப்ரசன்ட் பண்ணி பேசிய வழக்கறிஞர்கள் தெரிவித்த முக்கியமான கருத்து, ஏன் வந்து இதை தடை பண்ணணும், ஏன் வந்து இதை ஹோல்ட் பண்ணணும்னு அவங்க முன் வச்சிருந்த முக்கியமான கருத்து அப்படின்றது, இப்போ எங்களுடைய தந்தையும் வந்து மார்க்க கல்வியெல்லாம் படிச்சாங்க. இன்னைக்கு வந்து இந்து மதத்துல வேத பாடசாலைக்கு போய் பார்ப்பனர்கள் வந்து படிக்கிற அந்த வழக்கம் நடந்து கொண்டேதான் இருக்கு. இன்னொரு பக்கம் சர்ச்ல போய் கேத்தலிக் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து அவங்களுடைய மத நூல், அந்த மதம் தொடர்பான தகவல்களை படிப்பதற்கான ஸ்கோப் அவங்களுக்கு இருக்கு. அப்படிதான் மதராசாவும் இருக்கு. எங்க அப்பா வந்து வேத பாடசாலைக்கு போனாரு, குருகுலத்துல போய் கல்வி கற்றார் அப்படின்றதுனால அது கற்கவே கூடாது, அது வந்து அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் நாலேஜ், அது இல்லாம இந்த நாலேஜும் இருக்கும். அது மட்டும் இல்லாம மதராசாக்கள்ல வெறும் மார்க்க கல்வி மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கப்படுதானா இல்ல அங்க வந்து சயின்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, அங்க பல்வேறு டீச்சர்ஸும் வராங்க, மேக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா இதை வச்சுதான் அவங்க வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல அவங்க எப்படி இதை ரத்து பண்ணாங்க அப்படின்னா மற்ற படிப்புகள் எதுவுமே சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை அப்படின்றதை முன் வச்சுதான் சொன்னாங்க. அதுவும் கிடையாது, அதுவும் பொய்யான ஒரு தகவல். அண்ட் எல்லா படிப்புகளையும் அங்க சொல்லிக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால இந்த இதுல மார்க்க கல்வி வந்து எல்லாருமே படிச்சுட்டே தான் இருக்காங்க. அதனால அது வந்து செக்யுலரிசத்துக்கு ஆபத்தாக இருக்கு, அது வந்து டேஞ்சரா இருக்குன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது மதராசா சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கள் முன் வச்ச தகவலா இருந்தது. குறிப்பாக உச்சநீதிமன்றம் தெரிவித்த முக்கியமான கருத்து அப்படின்றது உத்தரப்பிரதேச மதராசா போர்டு ஆஃப் எஜுகேஷன் ஆக்ட்ல வந்து அதை ரெகுலேட் பண்றதுக்கான ஒரு பாடி இது. அண்ட் இதுல வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம். இதுல நம்ம என்னென்ன இப்போ சயின்ஸ் இல்ல, சோசியல் இல்ல, அவர் வேற எதுவும் இல்லை அப்படின்னா அதை ஆட் பண்றதுக்கான அந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் கருத்துல கொள்ளாம இதை முற்றும் முழுவதுமாக நிராகரிக்கிறது, அதை அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லி அதை நீக்கிறது அப்படின்றது நிச்சயமாக நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான படிப்புகள் எல்லாம் ரொம்ப ஆண்டுகளாக நூறு நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக எல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கு. ஸோ இதுல என்ன வேணுமோ அதை நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். பட் அது முற்றும் முழுவதுமாக நிராகரிப்பது, தேவையில்லைன்னு சொல்லுவது இது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வையா இருந்தது. அந்த பின்னணியில தான் அவர்கள் முன் வச்ச அந்த தடையை பதினாறாயிரம் மதராசாக்கள் இருக்கு, பதினேழு லட்சம் மாணவர்கள் படிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இவங்களை வந்து நாங்க மார்க்க கல்வி வேணாம், நாங்க இவங்க மொத்தமாக ஸ்கூல்ஸ்ல நாங்க வந்து மாத்துறோம், மற்ற கவர்மெண்ட் ஸ்கூல்ல மாத்த போறோம், இதுதான் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸோட வெல்ஃபேருக்கு மாத்துறது அப்படின்றதே ரொம்ப கலைபரம் ஆயிடும்ன்றதும் மதராசா தரப்புல முக்கிய முன் வச்ச முக்கியமான கோரிக்கையாக இருந்தது. அங்க டீச்சர்ஸ் இருக்காங்க, அதை சுற்றி நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் இருக்கு. இவங்க எல்லாத்தையும் நாங்க வந்து மொத்தமா நாங்க போய் வேற இடத்துல நாங்க ஆக்குபை பண்ண போறோம், அவங்கள வேற இடத்துல நாங்க ரீப்ளேஸ் பண்ண போறோம்ன்றதுமே ரொம்ப ஒரு கலைபரமான முடிவா இருக்கும்ன்றதும் மதராசா தரப்புல வச்சிருந்த ஒரு முக்கியமான வாதமாக இருந்தது. அண்ட் மதராசாவை பொறுத்த வரைக்கும் அங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மதராசாக்கள் மட்டும்தான் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல, கவர்மெண்ட் அவங்க வந்து ஃபண்ட் பண்ணி நடக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸா இருக்கு. இது எல்லாமே பெரும்பான்மையாக அங்க இருக்கக்கூடிய அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் பணம் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய கல்விக்கு, அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அண்ட் மதராசாக்கள்ல படிக்கக்கூடிய பெரும்பான்மையான மாணவர்கள் வந்து ஒரு ஏழை எளிய சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களாக இருக்காங்க. அவங்களுடைய பின்னணி ரொம்ப ரொம்ப வறுமையா இருக்கு. மதராசாக்கு போனா அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்துருவாங்க, ட்ரெஸ் கொடுத்துருவாங்க, அது போக கல்வி கொடுக்குறாங்க. முதல்ல அங்க போய் நல்ல உணவு ஒண்ணு கிடைக்கும், நல்ல கொஞ்சம் உடை கிடைக்கும், அது போக கல்வியும் கிடைக்கும். இந்த அடிப்படையில தான் பல மாணவர்கள் வந்து அனுப்புறாங்க. எல்லா மத மதராசாக்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேன்சியா ஒரு பணக்காரர்கள் படிக்கிற மாதிரி இடமும் கிடையாது. இப்படிதான் மதராசாக்களுடைய நிலைமை இருக்கு அப்படின்ற பல்வேறு தகவலும் வந்துட்டே இருக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் அடிப்படையில ஒரு கோர்ட் கொடுத்த உத்தரவு, அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் ஸ்டேவை கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்த விவகாரத்தை நம்ம முக்கியமாக பார்க்கும் பொழுது வழக்கு போடப்பட்டது, அந்த பின்னணியா நடந்தது, இதெல்லாம் தாண்டி அதெல்லாம் நீதிமன்றத்துக்கு உட்பட்டது. இப்போ உச்சநீதிமன்றம் கையில் எடுத்திருக்கு, அதை அவங்க வந்து டீல் பண்ணிப்பாங்க. பட் பொலிட்டிக்கலா இங்க இருக்கக்கூடிய நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, நிஜமாகவே இவங்களுக்கு வந்து அரசு இந்த வழக்குல என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து மாணவருடைய வெல்ஃபேர் தான் முக்கியம், நாங்க வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல we fought tooth and nail for இந்த மதராசா எஜுகேஷன் ஆக்டுக்காக நாங்க டூத் அண்ட் நெயில் சண்டை போட்டோம். பட் அலகாபாத் உயர்நீதிமன்றம் இது அன்கான்ஸ்டிடியூஷனல் சொன்ன உத்தரவை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்றத வந்து உச்சநீதிமன்றத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த இடம் தான் ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய இடமாக நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய yogi adityanath அரசு என்னவாக செயல்பட்டு இருக்கு, அவருடைய ப்ரொஜெக்ஷன் என்ன, அந்த அரசினுடைய ப்ரொஜெக்ஷன் என்ன, yogi adityanath தன்னை யார யாரா காமிச்சுக்கிறார் அப்படின்னா, நான் ஒரு ஹிந்து ஒரு majoritarian leader, I'm fire brand Hindu leader, இஸ்லாமியர்களுக்கு விரோதமான கருத்தை நான் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டே பல்வேறு தருணங்கள்ல yogi adityanath பேசியிருக்காரு. அவருடைய வெறுப்பு பேச்சுக்கள் அப்படின்றது ஒரு பெரிய லிஸ்டே போடலாம், அந்த அளவுக்கு வெறுப்பு பேச்சுக்கள் அவர் முதலமைச்சராக இருக்கும் போதே பேசியிருக்காரு. அவருடைய அரசியல் வாழ்க்கையில பல தருணங்கள்ல பல இடங்கள்ல இஸ்லாமிய விரோத பேச்சுக்களை பேசியிருக்காரு. சிஏ போராட்டத்துக்கு எதிராக பேசிய போது அப்பவும் வன்முறை தூண்டும் விதமாக yogi adityanath பேசியிருக்காரு. உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே பிரத்யேகமாக இருக்கக்கூடிய புல்டோசர் கலாச்சாரம் அதை தான் முதல் முதல்ல உருவாக்கி விட்டாரு. அண்ட் குறிப்பாக அந்த புல்டோசர் யாருடைய வீடை வந்து பதம் பார்த்தது, யாருடைய வீடுகள்லாம் புல்டோசர் ஏறுனுச்சு அப்படின்னா, சிஏ போராட்டத்துல ஒருத்தர் கலந்துக்கிறார் அப்படின்னா அவருடைய வீடை வந்து குறிவைக்கிறது, இஸ்லாமியர்களுடைய வீடை குறிவைக்கிறது, இஸ்லாமியர் இஸ்லாமியர் வாழ்க்கையை சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிவைக்கிறது அப்படின்றதுதான் அவங்களுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கு. இந்த புல்டோசர் கலாச்சாரம் அப்படின்றது இந்தியா முழுக்க பரவுறதுக்கு அடிப்படை காரணமாக அமைந்தவர் yogi adityanath தான். சோ அவர் தன்னை காமிச்சுக்கிறது, ப்ரொஜெக்ட் பண்றதே ஒரு ஹிந்து மெஜாரிட்டேரியன் லீடர், நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன், இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டுல இருந்து அவங்க பெரிய ஒன்றும் சேவையெல்லாம் ஒன்றும் பண்ணிடல, அவங்க வந்து பார்ட்டிஷனின் போது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது அவங்க தங்கிட்டாங்க அப்படின்றதுனால அவங்களை கொண்டாடலாம் முடியாது, அவங்க வந்து அந்த பிரிவினையே தடுத்திருக்கணும் அப்படின்ற அளவுக்கு இஸ்லாமியர்களை மதிப்பிடக்கூடிய இடத்துலதான் உத்தரப்பிரதேசனுடைய முதல்வர் yogi adityanath இருக்காரு. அப்போ அவர் இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் வச்சு கொண்டு இருக்கும் போது, இந்த மாதிரியான எண்ணத்தை அவர் பிரதிபலிக்கும் போதுதான் நமக்கு இதன் பின்னாடி எல்லாம் என்னென்ன இருக்குன்ற பல்வேறு கேள்விகள் வந்து நமக்கு எழுது. ஏன்னா குறிப்பாக இந்த மதராசா விஷயம் அப்படின்றது அதுவும் ஒரு முக்கியமான பாஜகவினுடைய அரசியல் ஆயுதமாக தான் இருக்கு. மதராசாக்கள் அங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமிசத்தை பரப்புறாங்க, அடிப்படைவாதத்தை வந்து பரப்புறாங்க, மதராசாக்கள் என்ன நடக்குதுன்னு தெரியல, மதராசாக்கள்ல அவங்க வந்து குரூம் பண்றாங்க, ஆன்டி நேஷனல் எலமெண்ட்ஸ் வந்து மதராசாக்களை உருவாக்குகிற இடமாக மதராசாக்கள் இருக்கு, மதராசாக்களை கண்காணிக்கணும், மதராசாக்களை ஆஹ் அரசுடைமையாக்கணும், மதராசாக்கள் என்ன நடக்குதுன்னு வெளியே தெரியணும், இப்படி தொடர்ச்சியாக மதராசாக்களுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு உணர்வை கட்டமைத்துக் கொண்டிருக்க வேலையை தொடர்ச்சியாக இந்துத்துவாதிகள் செய்யறதை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து இஸ்லாமியருடைய எது இருந்தாலும் அதுல எதிர்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். லவ் பண்ணா லவ் ஜிஹாது, நிலம் வாங்கினா லேண்ட் ஜிஹாது, கொரோனா ஜிஹாது, தூக் ஜிஹாதுன்னு எல்லாத்துக்கும் ஒரு ஜிஹாதை போட்டு அவர்களை ஒரு சந்தேக கண்ணோட நம்ம எல்லாருமே அணுகணும்ன்ற பார்வையை அவங்க முன் வச்சுட்டு இருக்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே தான் இருக்கோம். எல்லா விவகாரத்திலையும் அவங்க அதை செஞ்சு கொண்டே இருக்காங்க. அப்படிதான் இந்த மதராசா விஷயத்திலையும் பாங்கு ஓதுறது அதுவே வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு. எப்படி ஐந்து ஆளை வந்து நீங்க தொழுகையில வந்து சும்மா பாங்க போட்டுறீங்க, என்னோட தூக்கம் வந்து கெட்டு போயிடுது, அதனால உங்களுக்கு மட்டும் தனியான ப்ரிவிலேஜ், நீங்க மட்டும் என்ன எல்லாரையும் எழுப்புறீங்க, எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு இது வரைக்கும் எல்லாத்துலயும் இந்துத்துவாதிகள் பிரச்சனை பண்றதை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அப்படிதான் மதரசா விவகாரத்தையும் தொடர்ச்சியாக அவர்கள் பிரச்சனை மேற்கொண்டே வந்தாங்க. எப்படி மௌலானா ஆசாத் ஃபெலோஷிப் கட் செய்யப்பட்டுச்சோ ஒன்றிய அரசால, அதே மாதிரி மதராசாக்களுக்கு வரக்கூடிய அந்த ஐநூத்தி அறுபது மதராசாக்கள் நான் சொன்னேன் உத்தரப்பிரதேச மாநிலத்துல, அந்த மதராசாக்களுக்கு வந்துட்டு இருந்த மானியம், அங்க அரசு கொடுக்க வேண்டிய அந்த தொகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தப்பட்டு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருந்தது. அங்க வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அவர்களுக்குமான அந்த ஊதியம் அதுவும் முறையாக கொடுக்கப்பட்டுச்சான்னு கேட்டீங்கன்னா அதுலயும் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தடைகள் இருந்தது. அண்ட் மதராசாக்கள் வந்து நீங்க வந்து தேசிய கீதம் பாடணும், தேசிய கொடி ஏற்றணும், அதாவது நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும் உங்களுடைய பற்று இந்த நாட்டுக்கு உரியவர்கள், நீங்கள் இந்த நாட்டை நீங்க நேசிக்கிறீங்க, நீங்க ப்ரூவ் பண்ணணுன்ற அந்த செக் வந்து இஸ்லாமியர்கள் மீது தான் மீண்டும் மீண்டும் திணிக்கப்படும். அப்படி உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீதும் அங்க மதராசாக்களை நடத்துபவர்கள் மீதும் உத்தரப்பிரதேச அரசால திணிக்கப்பட்டுச்சு. இப்படி பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக மதராசாக்களை முன்வைத்து பாஜக ஒரு மிகப்பெரிய அரசியல் செஞ்சுட்டே வந்தாங்க. உத்தரப்பிரதேசத்துல yogi adityanath முதல்வர் அவரே இதை வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் அங்க அசாம்ல ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர் வந்து மதராசாக்களே இருக்கக்கூடாது, அப்படி ஒரு எஜுகேஷன் இருக்கக்கூடாது, ஏன் அதெல்லாம் கொடுக்குறீங்க, நான் எல்லா மதராசாக்களையும் மூடுவேன், நியூ இந்தியால மதராசாக்களுக்கு இடம் கிடையாதுன்னு அசாம் இந்திய முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா தெரிவிச்சிருக்காரு. இப்படி மதராசாக்களுக்கு எதிராக ஒரு திட்டமிட்ட அரசை தொடர்ச்சியாக பாஜக செஞ்சு கொண்டே வர்றதை நாம் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இது இருக்குமோ, இந்த வழக்கு போடப்பட்டது, அதற்கப்புறம் அது நீதிமன்றத்துக்கு போனது, இது எல்லாமே இந்த ஹிஜாப் விவகாரத்தை நம்ம இது கூட ஒப்பிட்டு பார்க்கலாம். ஹிஜாப் ஒரு பொண்ணு போட்டு போறாங்க, அதை ஒரு நேஷனல் இஷ்யூ ஆக்கி ஒரு பிரச்சனையாக்கி அது நீதிமன்றம் போய் அதுக்கப்புறம் ஹிஜாப் போடலாமா போடக்கூடாதான்னு உயர் நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் போய் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்ததை பார்த்தோம். அந்த மாதிரி இதுல ஏன் இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் வந்து எழுறதை நம்மளால தடுக்கவே முடியல. ஏன்னா அவர்களுடைய வரலாறு, கடந்த காலம் என்ன என்னெல்லாம் அவங்க பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்பொழுது நிச்சயமாக இந்த சந்தேகம் வந்து எழாம இல்லை. அப்படியாகத்தான் இந்த வழக்கு கொண்டு போய்பட்டிருக்கு. பட் உச்சநீதிமன்றம் அதுக்கு தற்போது ஸ்டே கொடுத்திருக்காங்க. அண்ட் ஜூலை மாதம் இந்த வழக்கினுடைய விசாரணை நடக்கிறதுக்கு அங்க நிச்சயமாக என்ன உச்சநீதிமன்றம் தெரிவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மதராசாக்களை வைத்து மதராசாக்கள் வந்து ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட்டை உருவாக்குது, மதராசாக்கள்ல ஆன்டி நேஷனல் எலமெண்ட்ஸ் உருவாக்குறாங்க, அங்க என்ன நடக்குதே தெரியல, அந்த மார்க்க கல்வியெல்லாம் கூடாது, எல்லாருமே ஸ்கூலுக்கு வாங்க, எல்லாருமே படிங்க, எல்லாருமே எல்லாமே கத்துக்கோங்க, ஏன் நீங்க வந்து மதராசாக்களுக்கு போய் ஒரு குறுகிய இதுல இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான பார்வையெல்லாம் இந்துத்துவாதிகள் வந்து அப்படியே அவங்க உலகத்தையே தெரிஞ்சுக்க விரும்புற மாதிரியும் அப்படி ஒரு குளோபல் சிட்டிசன் மாதிரிலாம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போதுலாம் செம காமெடியா இருக்கு. நம்மளுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஓகே இன்னைக்கு வந்து மதராசா எஜுகேஷன் வேணாம் அப்படின்னா எல்லாத்தையுமே தடுக்கணும், எந்த படிப்புமே இருக்கக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. எல்லாருமே ஸ்கூலுக்கு வரட்டும், வேத பாடசாலையும் வேணாம், சர்ச்சில் போய் படிக்கிறதும் வேணாம், மதராசாக்களும் வேணாம். அந்த நிலைமைக்கு பாஜக வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமா வரவே வராது. இவங்க வந்து வேத பாடசாலையெல்லாம் போனாங்கன்னா அங்க ஒரு அஞ்சு வயசு பையன் நின்று இருந்தா கூட பொத்துன்னு காலில் விழுற மாநில தலைவர், பாஜகவுடைய மாநில தலைவர் இருக்காரு, இந்த கட்சியினுடைய தலைமை போய் பொத்துன்னு சாஷ்டாங்கமாக விழும். அப்போ இவர்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்றதை நிச்சயமாக நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாகவும் போக முடியாது. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.